இந்தியாவின் பிரபல தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் என்கோர் ஹெல்த்கேர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி விரென் மெர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் கடந்த ஜனவரி 19, 2023 இல் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் மார்ச் 1 முதல் 3ஆம் தேதி வரை திருமணத்துக்கு முந்தைய விழாவுக்கு ஏற்பாடு நடைபெறுகிறது. பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வரும் இந்த விழாவில் விருந்தினர்களுக்கு படைக்க 2500 வகையான உணவு வகைகள் தயார் செய்யப்படவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனந்த் அம்பானி, ராதிகா மெர்சென்ட்டின் திருமணத்துக்கு முந்தைய வைபவத்தில் 5 முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்நிகழ்வுக்கு 1000 விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பில் கேட்ஸ், மெலிண்டா கேட்ஸ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ளவிருக்கின்றனர். திரைப்பிரபலங்கள் உள்பட பல்துறை பிரபலங்களும் திருமணத்துக்கு முந்தைய இந்த வைபவத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் அதிகம் இருக்கும் பாலஸ்தீன பகுதியான காசா நகர் மீது இஸ்ரேல் ராணுவம் தற்போது வரையில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினரும் இஸ்ரேலும் சளைக்காமல் போர் புரிந்து வருகின்றனர். இதற்கிடையே அமெரிக்கா, கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வருகின்றனர். காசாவில் நடைபெற்று வரும் ஹமாஸ் மீதான போரை நிறுத்த இஸ்ரேல் விருப்பம் கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கையில் சுமூக முடிவு எட்டப்பட்டால் பரஸ்பர கைதிகள் விடுவிப்பு, 6 வார காலம் தற்காலிக போர் நிறுத்தம் ஆகியவை நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 10 தேதி ரமலான் மாதம் தொடங்கவுள்ளது. இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையாக கருதப்படும் இந்த பண்டிகை தினத்தை முன்னிட்டு இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் செய்ய உள்ளதாக தகவல் வந்துள்ளது.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் புளியரை கிராமம் எஸ் வளைவு என்ற தமிழக கேரள எல்லைப் பகுதியில் பிப்ரவரி 25 அன்று நள்ளிரவு 1 மணி அளவில் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற லாரி ஒன்று நிலை தடுமாறி 40 அடி உயரத்திலிருந்து கவிழ்ந்து கீழே செல்லும் செங்கோட்டை கொல்லம் ரயில் மார்க்கத்தில் உள்ள தண்டவாளத்தில் விழுந்து விபத்து ஏற்பட்டது. அப்போது அப்பகுதியில் வசித்து வந்த தம்பதியர் சண்முகையா வடக்கு தியாழ் தம்பதியினர் செங்கோட்டையிலிருந்து புனலூர் நோக்கி வந்து கொண்டிருந்த பகவதியம்மன் கோயில் திருவிழா சிறப்பு பயணிகள் ரயில் வரும் சத்தத்தைக் கேட்டு நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து தண்டவாளத்தில் சிறிது தூரம் ஓடிச் சென்று கையில் வைத்திருந்த டார்ச் லைட் ஒளியின் மூலம் ரயில் ஓட்டுநரிடம் சைகை காண்பித்து ரயிலை நிறுத்தி ஏற்படவிருந்த பெரும் ரயில் விபத்தை தடுத்துள்ளனர். தங்களது முதிர்ந்த வயதையும் இருள் சூழ்ந்திருந்த நள்ளிரவு நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெரும் விபத்து நிகழ்வதை தடுத்து நிறுத்தும் ஒரே நோக்கத்துடன் தண்டவாளத்தில் ஓடிச் சென்று ரயிலை நிறுத்திய சண்முகையா வடக்குத்தியாள் தம்பதியினரின் வீரதீர செயலை பாராட்டிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலையான சாந்தன் சென்னை ராஜீவ் காந்தி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர மருத்துவ கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று பிப்ரவரி 28 காலை காலமானார். கல்லீரல் செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட அவர் கடந்த ஜனவரி மாதம் முதல் ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை மாரடைப்பு ஏற்பட்ட காரணத்தால் உயிரிழந்தார். இதனை மருத்துவமனை நிர்வாகம் உறுதி செய்துள்ளது.
சிக்கிம் மாநிலத்தில் ரயில்வே நெட்வொர்க் என்பது இல்லாமல் இருந்தது. சிக்கிம் மக்கள் போக்குவரத்துக்கு சாலை, வான் மார்க்கத்தையே நம்பியிருந்தனர். ரயில்வே வசதி மட்டும் இல்லாமல் இருந்தது. அந்த குறையை போக்கும் வகையில் சிக்கிமில் முதல் ரயில் நிலையம் அமைக்கும் திட்டத்தை பிரதமர் மோடி நேற்று முன்தினம் தொடக்கி வைத்தார். இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 5 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5810 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,480 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 10 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 75 ரூபாய் 40 பைசாவாக விற்கப்படுகின்றது.